வணக்கம். நான் தான் காசியில் இருக்கக்கூடிய குமாரசாமி மடம். குமரகுருபர சுவாமிகள் வந்து கட்டிய மடம். அவர் வந்து பழைய காலத்து மடம். நவாப் முஸ்லீம் மன்னர்கள் ஆட்சி செய்யும்போது இவர் போய் குமரகுருபர சுவாமிகள் போய் இடம் கேட்குறாரு. அவங்க முதல்ல கொடுக்கல. அதுக்கப்புறம் போய் மறுநாள் சிங்கத்து மேலே ஏறி போய் பாரசீக மொழியில் பேசி இந்த இடத்த கருடன் வட்டமிட்டு காமிக்கக்கூடிய இடத்த நவாப் அவர்களுக்கு கொடுக்காரு. இப்படியாப்பட்ட பெருமை வாய்ந்த இடத்துல உள்ள கங்கை கரையில் கேதர் காட்டில் அமைந்திருக்கக்கூடிய மடம் இந்த குமாரசாமி மடம். இது இப்பொழுதும் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. படங்கள் இருக்குது. மேலே குமரகுருபர சுவாமிகள் சிங்கத்து மேலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இருக்குது. எல்லாம் அம்பாளுடைய பல்வேறு விதமான புகைப்படங்கள் இருக்குது. இந்த மடத்திலேயும் அற்புதமான ஒரு சிவ ஆலயம்லாம் இருக்கு. சிவ ஆலயமே இங்கே இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இங்கே வரலாம். இங்கேயும் சிவ ஆலயம் பாருங்க. அதற்குள்ளே ஒரு சிவன், வரிசையாக சிவன் இருக்காரு. உள்ளே வந்து மடத்திலேயே இது போன்ற பொருட்களெல்லாம் விற்காங்க. வணக்கம்.
இதான் துளசி மாலை.
மடத்திலே துளசி மாலை, ஸ்படிக மாலை, பலவிதமான ருத்ராட்ச மாலைகள், அப்புறம் செப்பு பித்தளை பாத்திரங்கள், பனாரஸ் பட்டு புடவைகள், அம்மாலாம் கடையில் இருக்காங்க.
இதெல்லாம் சும்மா ஃபேன்சி தானேப்பா.
அதெல்லாம் ஃபேன்சி தான் சார்.
இது
ஒரிஜினல்லாம் இங்கே உள்ள வச்சிருக்கோம் சார். அது வந்து சும்மா சாதாரண ஃபேன்சி.
இது நல்லா உள்ள இருக்குல்ல.
ஆமாம்.
எல்லாம் பனாரஸ் பட்டு புடவைகள், பலவிதமான உத்திராட்ச மணிகள்,
இது எவ்வளோமா? இது எவ்வளோ? நூறு ரூபாயா?
இல்லை, இது ரெண்டும் வந்து செவன்ட்டி. இதுதான் வந்து நூறு.
சாரி அன்னபூரணி சிலைகள்,
ஏன் கலர் ஏன் போட்டுருக்காங்க?
இதுவும் இதுவும் நூறுரூபா. ஆமாம், அது அந்த கலர் இதுக்காக போட்டிருக்கிறது உங்களுக்கு.
கலர் ஏன் போட்டுருக்காங்க?
அது கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த இது இருக்கும் உங்களுக்கு அந்த கலர்.
விபூதி,
அது கருவாலே போயிருமா?
ஆ
கங்கா ஜலம்
நீங்கள் நல்லெண்ணெயில் ஊற வச்சுக்கோங்க. எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா பளபளன்னு ஆகிடும் அப்படியே.
எல்லாமே இங்கே விற்பனைக்கு இருக்குது. அதனால் வந்தால் நம்பிக்கையான பொருட்கள்.
அந்த ஷார்ட் மாலையெல்லாம் நம்மகிட்ட கிடையாதுப்பா.
கிடையாது சார்.
இதெல்லாம் எவ்வளோ வருது இந்த மாலை?
அது ஐம்பது ரூபா.